குளித்தலையில் 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டி அகல் விளக்கு தீபம் ஏற்றி விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் கோவில் கிழக்கு தேர் வீதியில் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை கொண்டு அகல் விளக்கு தீபம் ஏற்றி 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டி விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி எடுக்கும் நிகழ்ச்சிக்கு குளித்தலை வருவாய் கோட்டாட்சியரும் குளித்தலை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் தனலட்சுமி பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட மகளிர் திட்ட உதவி திட்ட அலுவலர்கள் ராஜேஷ், கார்த்திகேயன், வருவாய் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் மகுடேஸ்வரன், குளித்தலை வட்டாட்சியர் சுரேஷ், வட்டார இயக்க மேலாளர் ஜானகி ஆகியோர்கள் தேர்தல் விழிப்புணர்வு குறித்து பேசினர். வாக்களிப்பது நமது கடமை. வயது வந்த அனைவரும் வாக்களிப்போம். நமது ஓட்டு நமது உரிமை. எனது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. வாக்களிக்க உறுதி அளிப்போம். அனைவரும் உறுதிமொழி எடுத்தனர். இந்திய வரைபடத்தில் ஒரு விரலில் மை வைத்தல், அகல் விளக்கு தீபம் ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள், வருவாய்த்துறை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நீங்க தான் ஒதுக்குங்க. அடிச்சிட்டு போகுதுன்னா அதே.
அனைவரும் வாக்களிப்போம். நமது ஓட்டு நமது உரிமை. வாக்களிக்க உறுதி எடுப்போம்.